வணக்கம். மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எப்பவுமே பயமயம்தான். முன்னாடி ராகுல் மாதிரி ஒருத்தர் நின்னா எப்படி பயப்படாமல் இருப்பாங்க இல்லையா? நேற்றைக்கு இவர்கள் நேஷனல் ஹெரால்டு அப்படிங்கிற ஒரு வழக்கின் மூலமாக சோனியா காந்தி அவர்களையும் ராகுல் காந்தி அவர்களையும் சிறைக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற திட்டத்தோடு இவங்க செயல்பட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தெரியும். இது தொடர்பான வழக்கு நேற்றைக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு வந்தபோது நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, நீ ராகுல் காந்திக்கு எதிராக, சோனியா காந்திக்கு எதிராக, காங்கிரசுடைய அறக்கட்டளைக்கு எதிராக நீ சில ஆவணங்களை கொண்டு வந்திருக்க, இவங்க ஊழல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. அதில் எதுவுமே உண்மை கிடையாது, இதில் போதுமான ஆவணங்கள் எல்லாம் எதுவும் கிடையாது, தூக்கிட்டு போறியா அப்படிங்கிற மாதிரி கோபத்தில் பேசியிருக்கிறாங்க. இதான் நடந்திருக்கு. அப்போ பாருங்களேன், மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து ராகுல் காந்திக்கு எதிராக, காங்கிரஸுக்கு எதிராக இவங்க வழக்கு அப்படிங்கிற பேரில் இடியை வைத்து, சிபிஐ வைத்து, இந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் வைத்து என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதில் எதுவுமே உண்மை இல்லை அப்படிங்கிறத மீண்டும் நீதிமன்றம் உரக்க சொல்லி இருக்கிறது இந்திய மக்களிடம். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் நேஷனல் ஹெரால்டு இல்லையா? இதுல காங்கிரசுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய சோனியா காந்தி, எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய ராகுல் காந்தி, congress கட்சியினுடைய அயல் நாட்டு பிரிவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சாம் பிட்ரோடா, ராஜீவ்காந்தி அறக்கட்டளையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சுமன் துபே, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு 5000 கோடி ரூபாயை ஆட்டை போட்டாங்க, ஊழல் செஞ்சுட்டாங்க, 5000 கோடி மதிப்பிலான சொத்துக்களை கபலீகரம் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய RSS அடிமை ஊடகங்களின் வழியாக ஒரு மிகப்பெரிய திட்டத்தை RSS பாஜக செய்து கொண்டிருந்தது என்பது நமக்கு தெரியும். இது தொடர்பான வழக்கு இங்க வழக்கு விசாரணை கோர்ட்ல நேற்றைய தினம் போயிருக்கு. அப்ப இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஆவணங்கள், அதாவது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்காங்க இல்லையா? குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் போது அதனுடைய ஆவணங்களை எல்லாம் பார்த்துருக்குறாங்க நீதிபதிகள். பார்த்துட்டு என்ன பாருங்க, அவங்களுக்கு ஆச்சரியம், அதிர்ச்சி ஆயிடுச்சு அவங்களுக்கு. என்ன அப்படின்னா, ராகுல் காந்தியின் மீதும் இந்த மாதிரி congress அறக்கட்டளை மீதும் இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, ஆனால் அதற்கான ஆவணங்கள் எதுவுமே இல்லையே, ஆதாரங்கள் எதுவும் இல்லையே. நீ 5000 கோடி ஊழலை செஞ்சிருக்கிறேன்னு சொல்ற, சரி, அதுக்கு என்ன ஆதாரம்? கோர்ட்டுக்கு ஆதாரம் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? ஆதாரத்தை எடுத்துட்டு வாடா அப்படி சொல்லி கடுமையான கோபத்தில் பேசியிருக்கிறாங்க. நீங்கள் அந்த நீதிமன்ற நீதிபதி பேசிய வார்த்தைகளை நீங்கள் கவனிக்க வேண்டியிருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அமலாக்கத்துறை கூடுதல் ஆவணங்களை பதிவு செய்து குறைபாடுகளை நீக்க வேண்டும். சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டவர்களை கேட்காமல் வழக்கு குற்றப்பத்திரிகையை விசாரிக்க முடியாது. காந்தி குடும்பத்தினருக்கும் மற்றவர்களுக்கும் நோட்டீஸ் அனுப்ப வேண்டும் என்று அமலாக்கத்துறையின் வாதம் தவறானது. கூடுதல் ஆவணங்கள் திருப்தியாக இருக்கும் வரை காந்தி குடும்பத்தினருக்கு மற்றவர்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பும் உத்தரவை பிறப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அமலாக்கத்துறை, மோடியினுடைய கைகளில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை இருக்கு இல்லையா, அவங்க கொடுத்திருக்கக்கூடிய ஆவணங்கள்ல திருப்தி இல்லை, அதில் எதுவும் உண்மை இல்லை, ஒன்றும் பத்தாது, இதெல்லாம் பொய், அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றம் சொல்லியிருக்குங்கிறதான இதில் வந்து நிரூபணமாகுது. உனக்கு என்னன்னா ஒரு பரபரப்பை உருவாக்கணும் இல்லையா? இப்போ நீ என்னன்னா நேற்றுக்கு நேஷனல் ஹெரால்டு வழக்கு வந்தது, இதில் வந்து சரி சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் விசாரிக்கிறதுக்காக நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க உயர் நீதிமன்றம் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய RSS ஊடகங்கள்லாம் தலைப்பு செய்தியாக பாருங்கள், ராகுல் காந்தியை பாருங்கள், சோனியா காந்தியை பாருங்கள், congress கட்சியின் ஊழலை பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பான். ஏன்னா தப்பிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து இந்த பெஹல்காம் விஷயத்தில் வந்து மோடியை பார்த்து அமித்ஷாவை பார்த்து இந்திய மக்கள் அனைவரும் கேட்குறாங்க, அங்கே பாதுகாப்பு குளறுபடி காரணம் என்ன? நீ பாகிஸ்தானை அடி, நீ போட்டிருக்கிற அந்த பாகிஸ்தானுடன் ஒப்பந்தத்தெல்லாம் ரத்து செய்ய, எல்லாம் சரிதான், நாங்கள் எல்லாரும் கூட நிற்கிறோம், நாங்கள் எல்லாரும் இருப்போம், இந்திய மக்கள் அனைவரும் பின்னாடி நிற்போம். ஆனால் அங்கே ஏப்பா இப்படி ஒரு பிரச்சனை நடந்தது, அதுக்கு பொறுப்பேற்றுக்க வேண்டாமா நீ, அதுக்கு பதில் சொல்லுப்பா நீ அப்படின்னு இந்திய மக்கள் எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இருந்து மோடியும் அமித்ஷாவும் எப்படியாவது தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு தான் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது ஒரு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வரும், இதோ பாரு ராகுலுக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க, இதோ பாரு சோனியா காந்திக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க, பாரு நாங்கள் சொல்லலையா இவங்க வந்து ஊழல் அப்படின்னு இப்படின்னு சொல்லி ஏதாவது தப்பிச்சுக்கலாம்னு பார்த்துருக்குறாங்க. ஆனால் முடியல. நீதிமன்றம் விரட்டி அடித்திருக்கிறது, அமலாக்கத்துறையை விரட்டி அடித்திருக்கிறது. போதிய ஆவணங்கள் கிடைக்கிற வரைக்கும் இங்கே வந்து ராகுல் காந்திக்கு நோட்டீஸ் அனுப்பு, சோனியா காந்திக்கு நோட்டீஸ் அனுப்புன்னு சொன்ன நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதான் நேற்றைய தினம் நடந்திருக்கு இல்லையா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இவங்க பயப்படுகிறார்கள். உண்மையில் ராகுல் காந்தியை பார்த்து பயப்படுகிறார்கள். அவர் போகிற இடம் பூரா இந்த பாஜக அரசு ரவுண்டு கட்டி அடிக்கிறார். உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், அவரை கடந்த பாராளுமன்ற தேர்தலில் congress கட்சிக்கு எத்தனை இடங்கள் கிடைத்தது என்று தெரியும். இன்றைக்கி ஒரு விஸ்வரூபம் எடுத்து 100 இடங்கள் வந்து வெற்றி பெற்று நிற்கிறார்கள் இல்லையா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பயம் இருக்காதா? பாஜகவிற்கு பயம் இருக்காதா? கண்டிப்பாக பயம் இருக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா RSS இந்த அளவிற்கு கடுமையாக விமர்சனம் செய்யக்கூடிய, நேருவுக்கு பிறகு இவ்வளவு கடுமையாக முகத்துக்கு நேராக விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு தலைவரை congress கட்சி பார்த்துருக்கிறதா? நான் சொல்கிறேன், ராகுல் காந்தி அப்படி இருக்கிறாரு. இப்போ எங்கே வேர்லேயே கை வைக்கிறாரு. வேர்ல கை வைக்கிற ஒரு ஆளை பார்த்து பயப்படாமல் இருப்பாங்களா RSSும் பாஜகவும்? அதனால தான் ராகுல் காந்தியை பார்த்து போறேன். இன்னொன்று, போகிற இடம் பூரா அவர் அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி பிடிச்சிருப்பார். இதுக்கு ஆபத்தப்பா, இதுக்கு மோடியால் ஆபத்தப்பா, RSSால் ஆபத்தப்பா, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு மக்களுக்கெல்லாம் ஐயோ ஐயோ எச்சரிக்கிறாரப்பா, கவனமாக இருக்கணும் அப்படின்னு. அதான் உத்தரப்பிரதேசத்தில் தோல்வி அடைய செஞ்சாங்க. எல்லா இடத்துலையும் ரவுண்டு கட்டி அடிக்கிறார் அந்த மனுஷன். அப்போ என்ன, இவங்களுக்கு பயம். அப்போ ஏதாவது ஒரு வழக்கில் ஏதாவது ஒன்று பண்ணி உள்ளே தூக்கி போட முடியுமா? இப்போ ரெட்டை குடியுரிமை வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு எடுத்து அந்த ரெட்டை குடியுரிமையில் ஏதாவது ஒன்று நிரூபணம் ஆச்சுன்னா ராகுலை தூக்கி திரும்பவும் ஏதாவது உள்ளே போட்டு, இல்லை ரெண்டு குடிமகன் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா இந்தியா குடிமகனே கிடையாது இவர் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள் வடை சுடலாம், இப்படின்லாம் எதெல்லாமோ திட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் எல்லா திட்டங்களும் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது. எது காரணம் என்ன? காரணம் சிம்பிள் தாங்க. RSS பாஜகவிடம் உண்மை என்றைக்குமே இருந்ததில்லை. அதனால தான் அவர்கள் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். மறுபுறம் ராகுல் காந்தியும் congress உம் விஸ்வரூபம் எடுத்து வளர்ந்து கொண்டிருக்கிறது இல்லையா? இதுதான் தொடரும், இதுதான் தொடரும். இதுதான் இந்தியாவிற்கு, இந்திய ஜனநாயகத்திற்கு நல்லது அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதை நீதிமன்றங்களெல்லாம் இப்போ உறுதி செய்து கொண்டே இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.